viduthalai படத்தின் மூன்றாம் பாகமா? வெளிவந்த லேட்டஸ்ட் அப்டேட். தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான வெற்றிமாறன் இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளிவந்த திரைப்படம் viduthalai முதல் பாகம். இப்படத்தின் மூலம் ஹீரோவாக மாறியவர் நடிகர் soori. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் வெளிவர உள்ளது. ஆனால் படப்பிடிப்பு நீண்டு கொண்டே போவதாலும் இன்னும் பல கதாபாத்திரங்கள் படத்திற்கு வந்துள்ள காரணத்தினாலும் viduthalai இரண்டாம் பாகத்தின் ரிலீஸ் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. இப்படத்தில் விஜய் சேதுபதி, soori, Manju Warrier, Vijay சேதுபதியின் மகன் சூர்யா, பவானி ஸ்ரீ உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். சமீபத்தில் தான் விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியரின் போஸ்டர்கள் வெளிவந்தது. அது ரசிகர்கள் மத்தியில் வைரலும் ஆனது. இந்த நிலையில் viduthalai மூன்றாம் பாகத்திற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. viduthalai இரண்டாம் பாகத்திற்கான ரன் டைம் 4 மணி நேரமாக இருக்கிறது என்றும் இதனால் மூன்றாம் பாகம் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்து படக்குழுவிடமிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் viduthalai மூன்றாம் பாகம் உருவாகுமா உருவாகாதா என்று. தற்பொழுது இந்த தகவல் சினிமா வட்டாரத்தில் வைரல்.